Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாருடைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ரெண்டு ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ்லாம் இப்போ காட்டுத்தீயை போல் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பண்ணிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸில் யார் இருக்காங்கனாக்கா ஆப்வியஸ்லி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் மட்டும் இருக்காரான்னு கேட்டாக்கா இல்லை. ஸோ அவரு கூட பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய கிராண்ட்சன், அவருடைய பேரனும் இருக்கிறாரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சமீபத்தில் ரஜினி சார் அவருடைய பேரனை அவரே காரில் கூட்டிட்டு போயிட்டு அவருடைய ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விட்டுட்டு வந்திருக்காரு. காரில் அவரும் அவருடைய பேரனும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ராவல் பண்ணக்கூடிய அந்த காட்சிகள், அந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்கு. ஸோ இது வந்து அவங்க வந்து ரொம்ப ஒரு பெருமையாக போட்டிருந்தாங்க. நானே ஒரு சில நேரத்தில் காலையில் எழும்பி என் பையனை அதாவது ஸ்கூலுக்கு கூட்டு போகிறதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே யோசிப்பேன், எனக்கு டைம் இருக்காது. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா அவருடைய தாத்தா அவர் வந்து கூட்டிட்டு போயிருக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அளிக்கிறது அப்படின்ற மாதிரி அவங்க அந்த ட்வீட்டை போட்டிருக்காங்க. அடுத்தது ரெண்டாவது பிக்சர்ல பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அவருடைய பேரன் வந்து அவரோட கிளாஸ் ரூம் உள்ள போயிட்டு விட்டுட்டு வர மாதிரி ஒரு ஃபோட்டோ. அங்கே அங்கே பசங்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் அப்படியே பார்த்துட்டு ரஜினி சாரை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கிளாஸ் ரூம்ல கடைசி ரோல உட்காந்துக்கக்கூடிய ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை பார்த்துட்டு அப்படியே வந்து வாயில அப்படியே கையை வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப ஒரு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கக்கூடிய அந்த காட்சிகள் நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் அந்த ஆரா, அதுதான் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன். ரஜினி சாரை பார்த்தாலே நம்ம ஒரு ஃபேன்ஸ்லாம் எப்படி வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது துள்ளி குதிப்போமோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு வைப்ஸ் தான். ஸோ அப்படியே அந்த பொண்ணு இப்போ என்ன ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்களோ அதே ரியாக்ஷன் தான் நான் தலைவரை முத முத நேரில் பார்க்கும் போது அந்த ஒரு வைப்ஸ் எனக்கு இருந்தது. அதே மாதிரி தான் நானும் செஞ்சேன். ஸோ அந்த பிக்சர்லாம் அந்த குழந்தைய பார்க்கும்போது அப்படியே என்ன நானே பார்த்துக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. ரஜினி சாரை நேரில் பார்க்கக்கூடிய அந்த தருணம் அப்படி தான் இருந்தது. கண்டிப்பாக எல்லா ஃபேன்ஸுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் ரஜினி சாரை பார்க்கும்போது நார்மலாகவே இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டிங் லெவலில் தான் இருப்பாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த ஃபோட்டோஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.